இருக்கிற அதிருப்தியை வந்து நம்ம வந்து அழைப்பு விடுக்கலாம்.
இல்லை, என்னை பொறுத்தவரை அண்ணன் செங்கோட்டையன் என்பது வந்து எந்த அதிருப்தியும் இல்லை.
இல்ல அந்த
அவர் வந்து அவர் பழைய கட்சிக்காரங்க, விசுவாசமானவர். எந்த நிலையிலும் கட்சி ஒன்றாக இயங்கப்பட வேண்டும் என்ற மனச்சாட்சி கூட நடந்து கொண்டிருப்பவர்.
ஒன்றாகனா நீங்களும் தானே அதுல உங்களை சேர்க்கணுன்றதானே பொருள் அது.
நானும் அதானங்க சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, நான், சின்னம்மா, டிடிவி தினகரன் எல்லாமே இணைந்து இந்த இவங்களாம் அதிமுகவில் உருவாக்கி நாங்களாம் பிறந்து வளர்ந்தவங்க தானே. அதனால தான் சொல்கிறேன் எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்லி. ஒன்று சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்று சேர முடியாது, நான் ஜெயித்து காட்டுவேன்னு. இப்போ என்னாச்சு? கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 7 இடங்களில் டெபாசிட் போச்சு. 13 இடங்களில் 3வது இடம், அப்புறம் 4வது இடம், 5வது இடம். 95,000 ஓட்டு வாங்குறாங்க கன்னியாகுமரியில் சட்டமன்ற தேர்தலை எடுத்து அதை போட்டிக்கிட்டு. யார்? காங்கிரஸ் வேட்பாளர் வந்து அந்த அம்மா ஒரு அம்மா லேடி வந்து வந்திருக்காங்க. அதிமுக போட்ட வாக்குகளை 5000 ஓட்டு. எந்த ஒரு தாழ்வு நிலைக்கு அதிமுக கொண்டு இன்றைக்கு ஒன்றை கொடுத்த தொண்டர்களை வெம்பி வெதும்பி கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதான் இன்றைக்கு இருக்க நிலைமை. என்னை தோற்கடிக்கிறதுக்கு அருமை நண்பர் உதயகுமார் அவர்கள் 6 பன்னீர்செல்வத்தை கூட்டு வந்தார் ராம்நாடு. அது இனிஷியல் முதற்கொண்டு ஓ பன்னீர்செல்வம். இந்த கொடுமை எங்கே போய் சொல்றது? நடந்துச்சா இல்லையா? அதெல்லாம் என்னாச்சு? அங்கே வந்து எனக்கு மன வருத்தம் தான். ரெட்டையில சின்ன டெபாசிட் போனது எனக்கு மன வருத்தம் தான். ஏன்னா இந்த ரெட்டையில சின்னத்தில் நின்று நகர்மன்ற தலைவராக இருக்க 5 தேர்தலில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், மந்திரி, முதலமைச்சர், இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தின் மூலமாக வளர்க்கப்பட்ட நான் என்னை இரட்டை இலையிலே எதிர்த்து நிற்கக்கூடிய வாய்ப்புகளை அவங்க தான் உருவாக்குனாங்க. நான் சரி பலாப்பழ சின்னத்தில் நான் போய் நின்றுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்று 22வது சின்ன 2வது மிஷினு தோற்கடிப்பதற்கு பல்வேறு பன்னீர்செல்வங்கள் தமிழ்நாட்டிலேருந்து பிறக்கி எடுக்கப்பட்டு அங்கே கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. என்னாச்சு? அவங்க தான் டெபாசிட் காலியாச்சு. பதிவான வாக்குகள் 10 லட்சம் ஓட்டுங்க. அதில் 33% வாக்குகள் நான் பெற்றிருக்கிறேன். 33%, 28, 29, 30% வாங்கி ஆளுங்கட்சியான வரலாறுலாம் இருக்குது 52லேருந்து. இதான் இன்னைக்கு நிலைமை. அதையும் நாங்கள்லாம் வந்து அந்த தொண்டரெல்லாம் ஆளாக பறக்கிறாங்க. ஏன்னா வத்தலக்குண்டு ஆறுமுகம் போன்ற தியாகிகள் உயிரை கொடுத்து பட்ட பகலில் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி படுகொலை செய்யப்பட்டார்கள். இது மாதிரி உயிர் பலி வாங்கியாச்சு. எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் மதுரையில் அங்கே வந்து முதல்ல போய் ஒரு எழுச்சி உருவாகும், புரட்சி உருவாகும் மதுரையில். அதன் அடிப்படையில் தான் மாவட்டம் மாநிலமெல்லாம் உருவாகும். இப்படி வளர்க்கப்பட்ட கட்சி இப்படி சின்ன பண்ணப்படுத்தினா யாருக்கு தான் கோவம் வராதுங்க? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல சார், இப்போ அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக வந்து
சார், இப்போ ஆர்பி உதயகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக வந்து ஒரு கிடைத்த இறை அருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தயவுசெய்து இது வரைக்கும் நான் உதயகுமாருக்கு பதில் சொல்ல தேவையும் இல்லை, பதில் சொல்லவும் இல்லை இது வரைக்கும். நான்
இல்ல அவர் இந்த
அவருடைய பேச்சு எந்த கருத்தையும் நான் பொறுத்தா நினைக்கிறது இல்லை.
இதுவரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் பதில். உங்களுக்கு நீங்களும் பல முறை கேட்டீங்கன்னு சொல்ல மாட்டேங்க. எனக்குன்னு ஒரு தனி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல அவர் சொல்ற இல்ல
சார், இப்ப மீண்டும் வந்து இப்ப இணைந்தவர்கள் அனைவருமே மீண்டும் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யாரு?
மீண்டும் இப்ப
ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் அதிமுக உறுப்பினர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள். நான் சொல்லிட்டேன், நான் சொல்றது கேளுங்க.
சொல்றாங்களே ஒழிய அவர் கூட தானே சார் இருக்காங்க. சொல்றாங்க.
கொஞ்சம்
நான் சொல்லிட்டேன், எனக்கு எந்த வித நிபந்தனையும் கிடையாது. அம்மா எனக்கு வந்து 3 முறை முதலமைச்சராக கொடுத்துட்டாங்க. 12 வருஷம் பொருளாதார கட்சியில் இருந்துட்டேன். நான் பொருளாதார பதவியாக இருக்கும்போது 2 கோடி ரூபா பற்றாக்குறை. நான் வெளியே வரும்போது 256 கோடி ரூபாய் வைப்பு நிதியாக வைத்து வைத்து வந்தேன். என்னை அம்மா எந்த நிலையில் வச்சுருந்தாங்க உங்களுக்கெல்லாம் தெரியும். 9 இடைத்தேர்தல் என்னை அம்மா நடத்த சொன்னாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக. அதை நடத்திருக்கேன் நான். பல்வேறு பிரச்சனைகளையும் அம்மா எனக்கு காந்தி பேசியிருக்கிறாங்க. நான் அதெல்லாம் சில வேலை வெளியே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அம்மா எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அம்மா இறந்தாங்க, பல பல பிரச்சனைகளை உருவாச்சு.
சார், இதை மீண்டும் ஒரு இணையறதுக்கு ஒரு ஒரு
என்னை பொறுத்தவரையில் எந்த வித நிபந்தனையும் கிடையாது இணைவதற்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நானே சின்னம்மாவிடம் பேசியிருக்கிறேன், திரு டிடி தினகரன் அவர் சார் அவருடையும் பேசியிருக்கிறேன்.
அவங்க தயாரா இருக்கு, அவங்க இணைய தயாரா இருக்காங்க.
எல்லாரும் இணையறதுக்கு தயாராக தாங்க இருக்கிறாங்க.
அவங்களுக்கு நிபந்தனை இருக்கா?
இப்ப தினகரன் புதிய கட்சி
முட்டுக்கட்டை அவருக்கு நிபந்தனை இருக்குன்னு அவர்
அவங்களுக்கு நிபந்தனை இல்லையா?
சார், இப்ப தினகரன் புதிய கட்சி
சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பேசி தீர்த்துக்கலாங்க. பொது நன்மை கருதி அதிமுகவுடைய இந்த கட்சி வந்து உயிர் பிடிப்போடு இருக்குன்னு அம்மா சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் பல நூறாண்டுகள் அந்த இயக்கம் இயங்கும் என்று சொன்னார்கள். அதுபோல அந்த இயக்கம் தான் ஆட்சியில் இருக்கும் என்று சொன்னார்கள். அதை நிறைவேற்ற யார் இப்போ வந்து உழைக்கணும்? நாங்கள் தான் உழைக்கணும்,
சார், இது சம்பந்தமா தினகரன் பேச.
நாங்கள் தான் உழைக்கணும். நாங்கள் வந்து எங்களை பொறுத்தவரையில் இங்கே இருக்கிற நாங்கள் போய் வேறு வேறு கட்சியில் ஏதோ பதவியில் வாங்கிட்டு போயிடலாங்க. எங்களுக்குலாம் அதெல்லாம் தேவையில்லைங்க. உருவாக்கப்பட்ட கட்சியில் கடைசி வரைக்கும் நாங்கள் எங்களுடைய உழைப்பை தர வேண்டும் என்று தான்.